நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, நாளை ஏகாதசி, பார்ச ஏகாதசி. பார்ச ஏகாதசியின் பெருமைகளை பற்றி பிரம்ம வைவர்த்த புராணத்தில் பகவான் கிருஷ்ணருக்கும் மகாராஜா யுதிஷ்டருக்கும் இடையேயான உரையாடல் விவரிக்கப்பட்டுள்ளது. ஏகாதசியை பரிவர்த்தனி அல்லது வாமன ஏகாதசி என்றும் கூறுவர். மகாராஜா யுதிஷ்டர் பகவான் கிருஷ்ணரிடம் கேட்டார், புரட்டாசி மாத வளர்பிறையில் ஆகஸ்ட் செப்டம்பர் தோன்றக்கூடிய ஏகாதசியின் பெயர் என்ன? இந்த ஏகாதசியை எவ்வாறு அனுஷ்டிக்க வேண்டும்? இதனால் ஒருவர் அடையும் பலன்கள் யாவை என்பனவற்றை தயவுசெய்து எனக்கு விளக்குமாறு கூறுங்கள். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பதிலளித்தார், ஓ மன்னா, புரட்டாசி மாத வளர்பிறையில் ஆகஸ்ட் செப்டம்பர் தோன்றக்கூடிய ஏகாதசியின் பெயர் பார்ஸ்வ ஏகாதசி. இந்த ஏகாதசி மிகவும் மங்களகரமானது. இது ஒருவரின் எல்லா பாவங்களையும் அழித்தது, முக்தி அளிக்கிறது. இந்த ஏகாதசியின் பெருமைகளை பற்றி கேட்பதாலே ஒருவரின் பாவ விளைவுகள் அனைத்தும் அழிக்கப்படும். இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதனால் ஏற் அடையும் பலனை ஒருவர் வாஜ்பேய யாகத்தை மேற்கொண்டாலும் அடைய முடியாது. இந்த ஏகாதசி ஜெயந்தி ஏகாதசி என்றும் கூறுவர். இங்கே ஏகாதசி என்று பக்தியுடன் பகவான் வாமன தேவரை வழிபடுவோரை மூவுலக வாசிகளும் வணங்குவர். தாமரை கண்களுடைய பகவான் விஷ்ணுவை தாமரை மலர் கொண்டு வழிபடுவர். சந்தேகமின்றி பகவானின் பரமபதத்தை அடைவர். சயனத்தில் உள்ள பகவான் இந்த ஏகாதசி என்று இடது பக்கத்திலிருந்து வலது பக்கம் திரும்புவார். ஆகையால் பார்ஸ்வ பரிவர்த்தனை ஏகாதசி எனப்படும். மகாராஜா யுதிஷ்டர் கூறினார், ஓ ஜனார்தனா, உம்முடைய விளக்கத்தை கேட்ட பிறகும் எனக்கு சில சந்தேகங்கள் உள்ளன. ஓ பகவானே, எவ்வாறு நீங்கள் சயனிப்பீர்? எவ்வாறு ஒரு பக்கத்தில் இருந்து மறுபக்கத்துக்கு திரும்புவீர்? சாதுர்மாச விரதத்தை கடைபிடிக்க வழிமுறைகள் யாவை? நீங்கள் சயனிக்கும் போது மக்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் ஏன் பலி மகாராஜாவை கயிறுகளால் பிணைத்தீர்கள்? ஓ எனது பகவானை, இவற்றையெல்லாம் எனக்கு விளக்கி என்னுடைய சந்தேகங்களை தீர்த்து வையுங்கள். பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் பதிலளித்தார், ஓ சிங்கம் போன்று மன்னா, திரேதாயுகத்தில் பலி என்ற என்னுடைய பக்தர் ஒருவர் இருந்தார். அசுர குடும்ப அசுர குடும்பத்தில் தோன்றிய போதிலும் அவர் என்னை வணங்கி பிரார்த்தித்து வந்தார். அவர் அந்தணர்களை வணங்கினார் மற்றும் பல யாகங்களை மேற்கொண்டார். இரவில் அவர் மிக பிரசித்தி பெற்றார். சொர்க்கலோக மன்னனான இந்திரனை வென்று சொர்க்கலோகத்தையும் கைப்பற்றினார். பிறகு இந்த இந்திரன் மற்ற தேவர்கள் மற்றும் முனிவருடன் என்னை அணுகினர். அவர்களின் பிரார்த்தனைக்கு இணங்கி நான் ஒரு குள்ள பிராமண உருவெடுத்து பிரம்மச்சாரி போல் உடை அணிந்து பலிமகாராஜவன் யாகத்தை யாகசாலைக்கு சென்றேன். நான் பலி ராஜாவிடம் மூன்றடி நிலத்தை தானமாக கேட்டேன். பலி என்னை மூன்றடி நிலத்தை விட அதிகமாக ஏதேனும் கேட்கொண்டு வேண்டினார். இருப்பினும் நான் கேட்ட மூன்றடி நிலத்தையே நான் திருப்தி அடையும் நோக்கத்தையும் வெளிப்படுத்தினேன். மன்னர் பலி மற்றும் அவரது மனைவி விந்தியாவலி எனக்கு மூன்றடி நிலத்தை தானமளித்தார். பகவான் வாமனதேவர் தன் உலகத்தை தன் உருவத்தை விரிவடைய தொடங்கினார். தன்னுடைய ஒரு அடியில் பாதாளத்தில் உள்ள ஏழு லோகங்களையும் அடங்கின. பிறகு வாமனதேவர் தன் மூன்றாவது அடியை வைக்க இடத்தை கேட்டபோது பலி மகாராஜா கைகூப்பி வணங்கி தன் சிரத்தை அர்ப்பணித்தார். வாமனதேவர் தன் மூன்றாவது அடியை பலி மகாராஜாவின் தலையில் வைத்தார். பலி மகாராஜாவின் வினயத்தால் தான் திருப்தி அடைந்த நான் எப்பொழுதும் அவருடன் வசிப்பதாக வாக்களித்தேன், வரமளித்தேன். புரட்டாசி மாத வளர்பிறையில் தோன்றக்கூடிய இந்த ஏகாதசி நாளன்று பலி மகாராஜாவின் அரண்மனையில் வாமனதேவரின் திருவுருவச் சிலை ஸ்தாபிக்கப்பட்டது. பாற்கடலில் ஆனந்த சேவ படுக்கையில் சயனகோலத்தில் இருக்கும் என்னுடைய மற்றொரு தோற்றமும் ஸ்தாபிக்கப்பட்டது. சயன ஏகாதசி துவங்கி உத்தன ஏகாதசி வரை முழுவதற் கடவுள் சயனிப்பார். ஒருவர் இந்த நான்கு மாதங்களிலும் பகவானை விசேஷமாக வழிபட வேண்டும். ஒருவர் ஒவ்வொரு ஏகாதசியையும் சிரத்தையுடன் அனுஷ்டிக்க வேண்டும். இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் ஒருவர் ஆயிரம் அஸ்வமேத யாகங்கள் பலனடைவார், செய்த பலன் கிடைக்கும். இதை நாம் புரிந்து கொண்டு நாமும் அனுஷ்டிப்போம். நம்மால் முடிந்ததையும் செய்து பலனடைவோம் என்று கூறிக்கொள்கிறோம். அதேபோல் மறதி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு மழை பெய்யக்கூடாது என்று ஒரு முறை சிவபெருமான் சாபம் இட்டார். திருமால் சங்கு ஊதினால் மழை பெய்யும் என்பதற்காக திருமாலிடமும் தனது சாபத்தை கூறி சங்கு ஊத வேண்டாம் என வேண்டிக் கொண்டார். சாபத்தால் அறிந்த உழவர்கள் தங்கள் ஏறு முதலான கருவிகளை மூலையில் முடக்கி வைத்தனர். ஒரே ஒரு ஒருவன் மட்டும் உழவன் மட்டும் மழை பற்றி கவலைப்படாமல் வயலில் உழுது கொண்டிருந்தான். இது பற்றி அவனிடம் சிலர் கேட்டபோது, பன்னிரண்டு ஆண்டுகள் ஏர் உழாமல் இருந்தால் பிறகு ஏர் உழுவது எப்படி என்பது மறந்து போய்விடும் என்றானாம். இந்த பதில் திருமாலின் காதில் விழ, பன்னிரண்டு ஆண்டுகள் சங்கு ஊதாமல் இருந்தால் சங்கு ஊதுவது எப்படி என்பதை நாமும் மறந்து விடுவோம் என்று நினைத்து சிவனுக்கு கொடுத்த வாக்குறுதியை மறந்து சங்கை எடுத்து ஊதினாராம். எனவே மக்கள் திரண்டு மழை கொட்டியது, மேகங்கள் திரண்டு மக்கள் சந்தோஷப்பட்டு மறதி நம் திறமையை இழக்கச் செய்யும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத்.
அதேபோல் மாம்பழ இராமானுஜர் ராமானுஜரை எதிர்கொண்டழைத்தார். பிரசாதம் வழங்கிய திருவேங்கடவர். ராமானுஜர் தம் இரண்டாம் திருமலை விஜயத்தின் போது மலை மீது நடந்து வந்த களைப்பில் ஓரிடத்தில் முழங்கால் முடிச்சு பக்கத்தில் நம் முதல் விஜயத்தின் போது ஒரு பெரிய திருமலை நம்பிகள் அவரை எதிர்கொண்டதை அழைத்து அமர்ந்து ஓய்வெடுத்தார். அவருக்கு உடன் சீடர்களும் பசியும் கூட எப்போ அப்பொழுதும் அங்கு ஒரு இளவயது பிரம்மச்சாரி வந்து அவர்களுக்கு ததியனவும் மாம்பழம் திருவேங்கடவரின் பிரசாதம் என்று கொடுத்தான். வைஷ்ணவர்கள் வெளியில் யாரிடத்திலும் எதுவும் சாப்பிட மாட்டார். எனவே அவனிடம் நீ யார், எங்கிருந்து வருகிறாய் என்று உடையவரின் சீடர் கேட்க, அடியன் பெயர் மதுரகவிதாசன், அனந்தாழ்வாரி அனந்தான பிள்ளை சீடன், திருமலையிலிருந்து வருகிறேன் என்றான். உடையவர் அவனிடம் ஆசாரியன் தனியனை கூறுமாறு கேட்க, அகிமாத்ம குணாவாசம் அஜ்ஞாத திமிரபாகம் ஆசிதானம் சுசரணம் வந்தே அனந்தாரிய தேசிகம். நற்குணங்கள் அனைத்தும் இருப்பிடமாகவும் அறியாமையாக இருளை அகற்றுவரும் அடியவர்களுக்கு உயர்ந்த தஞ்சமானவரும் அனந்தாழ்வானை வணங்குகிறேன் என்று சொன்னான். தனியனில் ஆச்சாரியனை ஆச்சாரிய போற்றியும் குறிப்பிருக்க வேண்டும் என்று இந்த தனியில் அனந்தாழ்வான் ஆச்சாரியனான ராமானுஜை பற்றி ஒன்றும் இல்லை என்று வினவ சுதாரித்து கொண்ட பிரம்மச்சாரி இன்னொரு இன்னொரு தனியம் உள்ளது என்று கூறி ஸ்ரீமத் ராமானுஜாய ஸ்ரீபாதம் போக போர்வயம் சுதத்தவாங்க சாந்தாரியம் அன அனந்தாரியம் அகம்பஜே. ஸ்ரீமத் ராமானுஜருடைய திருவடிக்கு தாமரைக்கு இணையா இணையானவரும் அதனால் நல்லோர்களால் சென்னிக்கு அணியாக தரிக்கப்படுவருமான அனந்தாழ்வனை சேவிக்கிறேன் என்ன அர்த்தம் தனியனை சொன்னான். அதன் பிறந்த அதன் பிறகு அவர்கள் பிரசாதம் எடுத்துக்கொண்டனர். அந்த பிரம்மச்சாரி அதன் பிறகு அங்கே அங்கிருந்து சென்று விட்டான். சிறிது நேரம் கழித்து புறப்பட்ட உடையவரும் சீடர்களும் திருமலை அடைந்து அனந்தாழ்வானின் சீடன் மூலம் கொடுத்து அனுப்பிய பிரசாதம் போக்கியமாக இருந்தது என்றனர். அனந்தாழ்வான் அடியன் யாரையும் அனுப்பவில்லை, பிரசாதம் கொடுக்கவில்லை என்று ஆச்சரியப்பட்டார். அவர்கள் சீடனின் பெயரையும் அவர் சொன்ன தனியரையும் கூற, அப்படி ஒரு சீடன் தமக்கு இல்லை என்றும் தனியனை கேள்விப்பட்டது இல்லை என்றும் கூறினார். அவர்கள் அனைவரும் அப்போதுதான் புரிந்து கொண்டனர். திருவேங்கடவரை நேரில் சென்று தமக்கு நைவேத்தியம் செய்த பிரசாதங்களையும் ராமானுஜர் கொடுத்தார் என்பது.
அது மட்டுமல்லாமல் ராமானுஜரையும் அவரது அர்த்தந்த சீடர் அனந்தாழ்வானையும் போற்றி தனியன் பாடியதிலும் திருவேங்கடவரின் அளவற்ற கருணையும் அன்பையும் எண்ணி பரவசமடைந்தனர். ஏற்கனவே மலையப்பனுக்கு சங்காதி அளித்ததால் ராமானுஜரை ஆச்சாரிய ஏற்று ஏற்றுக்கொண்டார் பெருமாள். இப்பொழுது அனந்தாழ்வானுக்கு தனியன் பாடி அவரையும் ஆச்சாரியராக ஏற்றுக்கொண்டார் திருவேங்கடமுடையான். ஏற்கனவே ஸ்ரீ செயல தயாமகத்தம் தனியன் அவதார நாள் பதிவில் எப்படி ஸ்ரீரங்கத்தில் நம்பெருமாள் மணவாள மாமுனிகளே பேரில் தனியன் பாடி அவரை ஆச்சாரியனாக ஏற்றுக்கொண்டார் என்பதையும் அனைத்து திவ்ய தேசங்களிலும் அந்த தனியன் பாட வேண்டும் என்று நம்பெருமாள் நியமனம் செய்வதையும் அறிவோம். அந்த நம்பெருமாள் பாடியனுக்கு முன்னோடியாக சீனிவாச பெருமாள் திருமலையில் பாடிவிட்டார். திருமலையில் மட்டும் இரண்டு தனியன்களுக்கு பொதுத்தனியான ஸ்ரீசைல தயாபாத்திரம் மற்றும் அனந்தாழ்வான் மீது திருவேங்கடன் பாடிய தனியனும் முன்னும் பின்னும் சேவிக்கப்படுகின்றன. மாம்பழ இராமானுஜர் வழியில் திருவேங்கடர் பிரசாதமாக கொடுத்த மாம்பழத்தை புசித்த ராமானுஜர் கொட்டை அங்கேயே வைத்து விட்டார், எரிந்து விட்டார். அங்கு ஒரு மாஞ்சொடி வளை முளைத்து மரமாகிவிட்டது. அதற்கு பக்கத்தில் இந்த வைபவத்தில் நினைவாகும் முதல் விஜயத்தில் பெரிய திருமலை நம்பிகள் ராமானுஜரை எதிர்கொண்டதின் நினைவாகவும் பிற்காலத்தில் ராமானுஜருக்கு அங்கு நடைபாதையில் படி எண் மூவாயிரத்தி இரநூத்தி அறுபதுக்கு ஒரு சன்னதி அமைக்கப்பட்டது. தேவோ பாஷ்யக்காரர் ஸ்ரீ பாஷ்யத்தை இயற்றிய ராமானுஜருக்கு கலிக்கடவுளான சரஸ்வதி தேவியே கொடுத்த பட்டம் சந்நிதி என்று அழைக்கப்படுகிறது. பிற்காலத்தில் திருமலைக்கு எழுந்தருளிய ராமானுஜரின் மறு அவதாரமான சுவாமி மணவாள மாமுனிகள் மாமரக்கோவில் ராமானுஜரை சேவித்து மாம்பழ ராமானுஜர் என்று கொண்டாடினர். இனிமேல் திருமலை செல்லும்போது மாம்பழ ராமானுஜரின் சேவித்து வாருங்கள். சிவங்கா உங்கள் திவ்ய திருவடிகளே சரணம். பகவானை ஓடி வந்து பகவானை செய்கிறானா பக்தி, அனன்ய பக்தி. ஆச்சாரியனுக்கே தனியனே சொல்லி ஆச்சாரியன் ஆக்கி திருவேங்கடமுடையான் செய்தார்னா அவன் அருளால் அவன் தாள் வணங்கின்னு அவனே அவன் புகழ பாடி அவன் புகழ வெளிப்படுத்த வேண்டும் என்று இறைவனை தீர்மானித்து செய்ததால் எம்பெருமானின் தாளினை படைந்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.